நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சம்பளம். பன்னிரு திருமுறைகள் பதினெட்டாம் நாள். திருச்சிற்றம்பலம். மற்றினையில்லா மலை திரண்டன்னத்தின் தோளுடையீர் சிற்றமை ஆட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொளோ. சொல் துணை வாழ்க்கை துறந்து முன் திருவடியே அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மலிவிழா வீதி வடநல்லார் மாமயிலை கழிவிழா கண்டான். கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் உழைந்த போதினும் இம்மை வினை அடர்ந்தெய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. காரடல் கண்டம் மேயாய் கடிமதில் புறங்கள் மூன்றும் போரழல் அம்பினாலே உலகத்து தீ எரிய மூட்டி நீரழல் சடை உளானே நினைப்பவர் வினைகள் தீர்ப்பாய் ஆரழல் ஏந்தி ஆடும் ஆவடு துறையுளானே. பொருத்தனார் உலகங்கட்கொரு சுடர் திருத்தனார் தில்லை சிற்றம்பலவனார் விருத்தனார் இளையார் விடமுண்டயம் அறுத்தனார் அடியாரை அறிவரே. நின் ஆவார் பிறரின்றி நீயேயானாய் நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்தும் ஆனாய். மல்நானாய் மல்நவக்கோர் அமுதம் ஆனாய். மறை நான்கும் ஆனாய் ஆரங்கம் ஆனாய். பொன்னானாய் மணியானாய் போகம் ஆனாய். பூமி மேல் புகழ்தக்க பொருளே உன்னை என் ஆனாய் என் நானாய் என்னின் அல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே.
அரக்கல் முடிகரங்கள் அடர்த்திட்டயமாதி பிரான் பறக்கும் அரவல் குழாள் பறவை அவள் வாடுகின்றாள். குரக்கினங்கள் குதிகொள் குண்டையோ சில நெல்லு பெற்றேன் இரக்கமதாய் அடியேற்கு அவை அட்டிதர பணியே. காட்டகத்து வேடன் கடலில் வளைவாணன் நாட்டில் பரிபாகல் நம்பினையை வீட்டி அருளும் பெருந்துறையார் அங்கமல பாதம் மருளும் கட நெஞ்சே வாழ்த்து. மோதலைப்பட்ட கடல் வயிறுதித்த முழுமணி திரள் அமுது ஆங்கே தாய் தலை பட்டங்கு உருகி ஒன்று ஆய தன்மையில் என்னை முன் இந்த நீ தலைப்பட்டால் யானும் ஒவ்வகையே நிசீசரர் இருவரோடு ஒருவரே. காதலில் பட்ட கருமையாய் கங்கை கொண்ட சோழே சரத்தானே. அண்ணல் இருப்பிடம் ஆறும் அருகிலர் அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வார்களுக்கு அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும் அண்ணலை காணில் அவனிவனாகுமே. ஏழை இளமாதே என்னொடி நீ போதென்று கூழை புதுவேடன் கொண்டு போய் வேட இணைக்குவால் வீட்டுவிக்கும் ஈங்கோயே நல்தம் வினைக்குவால் வீட்டுவிப்பான் வெப்பு. கள்ளவில் கெட்டேன் எங்கள் காளத்தியார்கண் ஒன்று உன் தரு குருதி நிற்க மற்றை கண் குருதி பொங்கு மள்ளும் இதனுக்கு அங்கே மருந்து கை கண்டேன் இன்னும் மற்ற இதனுக்கு அங்கே மருந்து கை கண்டேன் இன்னோ உண்டு ஒரு கண் அக்கண்ணை இடந்தப்பி ஒழிப்பேன் என்று. திருச்சிற்றம்பலம்.